Hi goodies! You are watching Kuttima T V.
ஒரு நாள் ஒரு பெரிய சிங்கம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தது. அதன் மேல் ஒரு சிறிய எலி திடீரென ஓடி விளையாடியது. சிங்கம் விழித்து கோபமாக சொன்னது, யார் என்னை தொந்தரவு செய்கிறார்? உன்னை சாப்பிடுவேன். எலி நடுங்கி சிறிய குரலில் பதிலளித்தது, ஐயா சிங்கமே, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் ஒரு நாள் உங்களுக்கு உதவுவேன். சிங்கம் சிரித்து, நீயா எனக்கு உதவப் போறே? ஆனால் நல்ல மனதில் எலியை விட்டுவிட்டது. சில நாட்கள் கழித்து சிங்கம் வேட்டைக்காரன் வலையில் சிக்கியது. ஆ, யாராவது காப்பாற்றுங்கள் என்று கத்தினது. அந்த சத்தத்தைக் கேட்ட எலி வேகமாக ஓடி வந்து கயிறுகளை கடித்து சிங்கத்தை விடுவித்தது. சிங்கம் மகிழ்ச்சியுடன் சொன்னது, வாவ், நீ சிறியவனாக இருந்தாலும் பெரிய உதவி செய்தாய். அதிலிருந்து சிங்கமும் எலியும் நண்பர்கள் ஆனார்கள். குட்டீஸ், சிறியவர்களும் துணிச்சலுடன் முயன்றால் பெரிய உதவி செய்யலாம். இன்னும் அழகான கதைகள் கேட்க விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப்.